நீங்கள் கேட்கவிருப்பது Aanai Sandham. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். தமயந்தி இன்ஸ்டிடியூட்டின் மாடி வராந்தாவிலிருந்து சலனமிக்க தெருவை பார்த்துக் கொண்டிருந்தாள். காலை 10 மணிக்குள்ளாக எவ்வளவு பரபரப்பாகிவிடுகிறது இந்த காந்தி ரோடு. தெருவின் பரபரப்பும் நெரிசலும் கலேபரப்பட்டாலும் அலுவலகத்திலிருந்து தன்னைத் தவிர இன்னும் யாரும் வரவில்லை. ஒவ்வொரு மேஜை மேலும் கருப்பு உரையிட்டு மூடிய தட்டெழுத்து கருவிகள் ஆத்தூரான் மூட்டை போல கம்மென்றிருக்கின்றன. நினைத்துக் கொண்டிருக்கும் போதே ஸ்வீப்பர் கிழவி வந்து அரை பூராவும் கூட்டி சுத்தம் செய்து வேஸ்ட் பேப்பர் கூடையை வெளியே கொண்டு போய் கொட்டிவிட்டு அவள் அருகில் வந்து, நான் போறேன் தமயந்தி அம்மா என்று இவள் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் படியிறங்கிப் போனாள். கடனை கழிப்பது எவ்வளவு சீக்கிரம்! அவள் ஒவ்வொரு படியாக இறங்கும்போது பலகைகள் கருக் முறுக்கென்று கிரீச்சிட்டன. ஒரு நாள் ஏதேனும் ஒரு பலகை பெயர்ந்து யாராவது விழுந்து வைக்கத்தான் போகிறார்கள் என்று எண்ணிய போது தமயந்திக்கு பாஸ்கரனின் நினைவு சட்டென்று வந்தது. பெரிய கால் அழுந்த படியேறி வரும் அவனது உருவம் மனதில் நிறைந்தது. எவ்வளவு அழகாக இருக்கிறார்! நாயர் இனத்திற்கே உரித்தான கம்பீரம், எதையும் துச்சம் என்று பாவனையின் புன்சிரிப்பு, கரு கருவென்று மேல் உதடு நிறைய மீசை, தாழம்பூ நிறம், எப்பொழுதும் வெள்ள வெளேர் என்று தூய்மையான உடைகள், ஸ்பஷ்டமான உச்சாரண சுத்தமுடன் பேச்சு. ஆனால் இடது காலின் இந்த வீக்கம் என்னதான் வேஷ்டி மறைவினால் ஒதுக்க முயன்றாலும் இந்த பூதாகார நடை இழுத்த கால் வைப்புடன் அசிங்கமாகத்தான் இருந்தது. அசிங்கமா? நானே அப்படி நினைக்கிறேனே. அசிங்கமில்ல, எத்தனையோ மானிட பலவீனங்களில் அதுவும் ஒன்று. ஆனால் எல்லோரும் அப்படி நினைப்பதில்லையே. பர பரவென்று கலகலப்பாக இயங்கிக் கொண்டிருந்த தெருவின் சந்தடியிலிருந்து கோஷம் ஒன்று பெருத்த ஆரவாரத்துடன் கேட்டது. லாரிகளில் ஒலிபெருக்கிகளை இணைத்து ஆட்கள் கும்பலாக ஆவேசமான ஸ்லோகங்களை கோஷித்தவாறு வருகின்றனர். வர்ணக் கொடிகளுடன் பேனர் ஆரவாரம். சராசரியான அந்த ஊர்வலம் அருகில் வர வர கோஷம் அதிரடியாக ஒலித்தது. விடிந்து இத்தனை சீக்கிரமாகவே உரிமை போராட்ட வேட்கையும் கிளர்ந்திருக்கிறது. இத்தனை பொழுதும் சந்தடி குமைவில் சாதாரணமாக ஒழுகிய தெருவீதி ஊர்வலத்திற்கு வழிவிட்டு மரியாதை ராமன் போல வெறிச்சிட்டு ஒதுங்கியிருந்தது. ஊர்வலம் ராஜ கம்பீரத்துடன் பவனி வருகிறது. இந்த ஊர்வலத்தில் ஒருவேளை பாஸ்கரனும் வரலாமோ? அவன் சார்ந்த கட்சியின் ஊர்வலம்தானா இது? பாஸ்கரன் அந்த பெத்தம் பெரிய காலுடன் ஊர்வலத்தின் முன்னணி தலைவர்களின் வரிசையில் நடந்து வருவதை பார்க்க வேண்டும் போல அவளுள் ஆவல் எழுந்தது. ஊர்வலத்தின் முன்பகுதி இன்ஸ்டிடியூட்டின் அருகில் வந்தபோது தலைமை
Sample complete. Ready to continue?